வணக்கம் மக்களே, நம்ம இப்போ Nagu Land Promoters என்ன பார்க்க போகிறோன்னா, நாகர்கோயில் பக்கத்தில் இரணியல் ஊரில் ஒரு எட்டு சென்டில் ஒரு வீடு பார்க்க போகிறோம். இந்த வீடு கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா, இதுலேருந்து முட்டம் போகிற ரோட்டில் இருக்குது. மொத்தம் எட் எட்டு சென்ட். இந்த ஏரியாவில் இப்போ ஒரு சென்ட் வந்து ஏழரை லட்ச ரூபா போகுது. அதாவது இப்போ ஏழரை லட்சம் அப்படின்னா நமக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு அறுபது அறுபத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே வரும். ஆனால் நம்ம இப்போ இந்த வீடு எவ்வளோ ரூபாய்க்கு விற்பனைக்கு இருக்குது அப்படின்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா. அதாவது பாதிக்கு பாதி விலை தான் கேட்குறாங்க. அதுக்கான காரணத்தை நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்லி தருவாங்க. இந்த வீடு ரொம்ப காற்றோட்டமாக இருக்கும். ரோட் சைட் வீடு தான். நீங்கள் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய மரம் எல்லாமே இருக்கும். தென் தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது. எல்லாமே நல்லா காய் தரக்கூடிய மரம் தான். ஒரு அஞ்சு மாதமாக பூட்டி போட்டிருக்காங்க. அதனால சுற்றி கொஞ்சம் காடு பிடிச்சி போய் இருக்குது. இதை நீங்கள் ஒரு தடவை க்ளீன் பண்ணிவிட்டு மெயின்டைன் பண்ணிங்கனாலே சூப்பரான வீடு. அப்புறம் இந்த வீடு வந்து ஒரு ஏழரை வருஷம் பழமையான வீடு. ஸோ இதை நீங்கள் வந்து லைட் மெயின்டெனன்ஸ் பண்ணாலே வீடு சூப்பராக இருக்கும். இது காற்றோட்டமான சூழ்நிலை ரோட் சைடில் இருக்குது. அதுதான் இந்த வீட்டோட ப்ளஸ் பாயிண்ட். இன்னும் மேலும் விவரம் உங்களுக்கு தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா இதை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் தெளிவாக சொல்லுவாங்க. இதே போல் வீடு சம்மந்தப்பட்ட, இடம் சம்மந்தப்பட்ட மேலும் வீடியோக்களுக்கு Nagu Land Promoters-ஐ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாகர்கோயில் மாநகரில் வீடுகள், கடைகள், தென்னந்தோப்புகள் வாங்க விற்க அணுகவும்.